திருட்டு வழக்கு விசாரணைக்கு என்று அழைத்துச் செல்லப்பட்டவரை பிணமா கொடுக்கறாங்க என்று பார்த்தீங்கன்னா, உயிரிழந்த அஜித்குமார் சகோதரர் கதறி அழுதுருக்காரு. என்ன நடந்துச்சு வாங்க விரிவா பார்க்கலாம். என்னுடைய அண்ணன் மீது எந்த ஒரு வழக்கும் கிடையாது என்று கூறி அவர் ஒரு நாள் முழுக்க காவலர்கள் முட்டிக்கால் போட வைத்து அடித்ததாக கூறியிருக்காரு. மதுரை அருகே திருப்புவனம் பகுதியில் உள்ள மடப்புரம் காளியம்மன் கோவிலில் காவலாளியாக பணியாற்றி வருபவர் அஜித்குமார். இவர் பார்த்தீங்கன்னா திருட்டு வழக்கு தொடர்பாக இவரை விசாரிக்க போலீசார் அழைத்துச் சென்றிருக்காங்க. இதன் பிறகு அவரது வீடுகளில் சோதனை மேற்கொண்ட போலீசார் இவரின் தம்பியையும் அழைத்துச் சென்று விசாரிச்சிருக்காங்க. ஒரு கட்டத்துல போலீசார் விசாரணையின் போதே அடிக்கவும் தொடங்கியிருக்காங்க. போலீசாரின் எல்லையற்ற தாக்குதலால் ஒரு கட்டத்தில் அஜித்குமார் மயக்கம் அடைஞ்சிருக்காரு. இதன் பிறகு சிவகங்கை மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக மதுரையில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கும் அழைத்து சென்றிருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அஜித்குமாரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாகவும் கூறியிருக்காங்க. இந்த விவகாரம் குடும்பத்தினருக்கு தெரிய வந்த நிலையில் அவரது உறவினர்கள் காவல் நிலையத்தில் முற்றுகையிட்டிருக்காங்க. விசாரணைக்கு அழைத்து சென்ற பையனை இப்படி கொன்றது எப்படி நியாயம் என போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இதன் பிறகு அவரது விசாரணையின் போது காவல் நிலையத்தில் இருந்த ஆறு போலீசார் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து இளைஞர் அஜித்குமாரின் பிரேத பரிசோதனை மதுரை அரசு மருத்துவமனையில் நடைபெற்று வருகிறது. அங்கும் உறவினர்கள் கூடி காவலர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி போராட்டமும் நடத்தி வந்திருக்காங்க. இதன் பிறகு பார்த்தீங்கன்னா அஜித்குமாரின் உறவினர்கள் மாஜிஸ்திரேட் விசாரணை நடத்தியிருக்காங்க. சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக மாஜிஸ்திரேட் பார்த்தீங்கன்னா விசாரணையும் பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து அஜித்குமாரின் உடலை பெற்றுக்கொள்ள பெற்றோரும் உறவினர்களும் சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில அஜித்குமாரின் சகோதரர் பேசுகையில் காரில் வந்த மாற்றுத்திறனாளி கார் சாவியை அண்ணனிடம் கொடுத்து பார்க் செய்ய கூறியிருக்காரு. அண்ணனுக்கு கார் ஓட்ட தெரியாது என்பதால் வேறு ஒருவரின் மூலம் காரை பார்க் செய்துவிட்டு ஒரு மணி நேரத்திற்கு பிறகு சாவியை கொடுத்திருக்காங்க. இதன் பிறகு பார்த்தீங்கன்னா நகையை காணவில்லை என்று பெண்கள் புகாரும் அளிச்சிருக்காங்க. அந்த கார்ல பார்த்தீங்கன்னா நகை இருந்ததுக்கு எந்த ஒரு ஆதாரமும் காட்டலன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நாள் முழுவதுமே என் அண்ணனை அடிச்சிருக்காங்க. என்னையும் அரை மணி நேரத்திற்கு மேலாக அடிச்சாங்க. முட்டிக்கால் போட சொல்லி மொத்தமாக ஏழு பேர் சேர்ந்து எங்களை தாக்கினார்கள். எங்களுக்கு எஃப்ஐஆர் நகல் கூட கொடுக்கவில்லை. அண்ணன் மீது இதுவரை எந்த ஒரு வழக்கும் கிடையாது. எங்களை விசாரணைக்கு அழைத்து சென்று விட்டு ஒரு இடத்தில் வைத்து அடித்தார்கள். விசாரணை என்று அழைத்து செல்லப்பட்டவனை பிணமாகவும் கொடுக்கிறாங்க என்று தெரிவிச்சிருக்காரு. கடந்த சில வருடங்களுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா இதே மாதிரி சாத்தான் குளத்திலையும் ஒரு சம்பவம் நடந்துச்சு. உங்களுக்கு ஞாபகம் இருந்திருக்கும். விசாரணை என்ற பெயர்ல பார்த்தீங்கன்னா அப்பா மற்றும் மகனை இருவரையும் காவல் நிலையத்துல வைத்து சரமாரியாக போலீசார் தாக்கியதில் பார்த்தீங்கன்னா இரண்டு பேருமே உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அதை தொடர்ந்து இப்பொழுது மீண்டும் ஒரு சம்பவம் நடந்தது மிகவும் சோகத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.